உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான தேங்காய் திரட்டு பால் வந்து எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். தேங்காய் துருவல் வந்து ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. இங்கே இருங்க, நான் வந்து இந்த கப்பால் வந்து ரெண்டு கப்பு வந்து தேங்காய் துருவல் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே கப்பால் வந்து வெல்லம் வந்து ஒன்றரை கப் எடுத்துக்கோங்க. பாசி பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் திரட்டுப்பால் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ தேங்காய் திரட்டுப்பாலுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருந்தேன் பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரையான கடாயில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் கைவிடாமல் வந்து வறுத்துக்கோங்க. அந்த பாசிப்பருப்போட வாசனை வரும், அப்போ வந்து இதை வந்து நிறுத்திக்கணும். நான் அதை நல்லா அந்த பாசிப்பருப்பு வாசனை வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க, நம்ம பாசிப்பருப்பை போட்டிருந்தேன் பாருங்க, அது பாசிப்பருப்போட வாசனை நல்லா வருது. இப்போ வந்து இதை எடுத்து இது மாதிரி ஒரு தட்டில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் வந்து இதை அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன். நம்ம பாசிப்பருப்பு வறுத்தோம் பாருங்க, அதை வந்து நல்லா ஆற வச்சுட்டேன். ஆற வச்சு மிக்சி ஜாரில் வந்து இதை சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நைஸாக வந்து பவுடர் ஆக்கிக்கோங்க. பாருங்க, நம்ம வந்து பாசிப்பருப்பை வந்து மிக்சி ஜாரில் போட்டிருந்தோம் பாருங்க, அதை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. நம்ம வந்து தேங்காய் திரட்டு பாலுக்கு வந்து பாருங்க, மிக்சி ஜாரில் வந்து நான் ஏற்கனவே வந்து வெல்லத்தை போட்டுட்டேன். இப்போ நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த தேங்காய் துருவல், இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஏலக்காய் தூள், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நம்ம தேங்காய், வெல்லம், பாசிப்பருப்பு இது எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைச்சோம் பாருங்கள். அந்த இந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ தேங்காய் திரட்டு பாலுக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி கடாய் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நெய் இருக்குது பாருங்கள், நெய்யிலேருந்து இந்த ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் இதில் எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த தேங்காய், வெல்லம், பாசிப்பருப்பு இதெல்லாம் இருக்குது பாருங்கள், ஏலக்காய், இது எல்லாத்தையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து வலிச்சு எல்லாத்தையும் ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து பாசி பச்சரிசி மாவு வந்து எடுத்துருந்தேன் பாருங்கள், இந்த பச்சரிசி மாவையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் வந்து இது வந்து கிளறி விட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க, நம்ம பச்சரிசி மாவு போட்டிருந்தேன் பாருங்க, அதுவும் வந்து நல்லா கிளறி விட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட்டி இல்லாமல் நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து திரும்பியும் ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஊற்றிக்கோங்க. நடுப்புற நடுப்புற வந்து நெய்யை ஊற்றி ஊற்றி நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. இது அல்வா பதத்தில் வரும். அப்போ வந்து உங்களுக்கு இதை காட்டுறேன். பாருங்க, நம்ம வந்து தேங்காய் திரட்டுப்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது ரெடி ஆயிடுச்சுன்னு நம்ம பார்க்குறதுக்கு இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வந்து இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக வந்து அப்படியே ஊற்றுனதெல்லாம் வெளியே வரும் நமக்கு. அதே மாதிரி இந்த கெடாயிலையும் வந்து இப்படி கிளறி விட்டிங்கன்னா இந்த கெடாயிலையும் ஒட்டாமல் வரும். இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே வந்து இந்த நெய்யில் வந்து தேங்காவையும் முந்திரி பருப்பையும் நல்லா வறுத்து விட்டுட்டேன். அதையும் வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. ஒரு சுவையான டேஸ்டான தேங்காய் திரட்டுப்பால் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த முழு வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.